அதான் இப்போ காஞ்சிபுரம் சங்கர மடத்துக்கு வந்து இளைய பீடாதிபதி நியமிச்சிருக்காங்க. அவர் ஏதோ தெலுங்கானா பகுதியிலேருந்து வர்றவருங்கிறாங்க. அவருக்கு வந்து கணேஷ் திராவிட் என்று பேர். கணேஷ் திராவிட். திராவிடுன்னு ஏன் பேர் வருது? அவர் பிராமணர் என்பதனால் வருது. அப்போ தமிழர்களுக்கு அப்படி திராவிடன்னு பிற பின் ஒட்டாகவோ அல்லது முழு பேராகவோ நம்முடைய ஐயாயிரம் ஆறாயிரம் வரலா ஆண்டு வரலாற்று காலத்தில் எப்போதாவது வச்சுருக்காங்கன்னா எப்பொழுதும் கிடையாது. ஈவேரா வந்து குறுக்குச்சால் ஓட்டி திராவிடம்னு சொன்னதுனால சில பேர் அந்த கட்சி சேர்ந்தவங்க பேர் வச்சுருப்பாங்களே தவிர திராவிடம் திராவிடன்னு இயல்பாக பெற்றோர் வைக்கிற பேர் வந்து நமக்கு திராவிடு என்று எந்த காலத்துலையும் இருந்ததே கிடையாது. இப்போ நாங்கள் தான் சொல்கிறோம், திராவிடர் என்பது பிராமணர்களை தான் குறிக்கும், தமிழர்களை குறிக்காது. நம்ம இலக்கியங்களில் எதுவும் இல்லை. கால்டுவெல் தன்னை பெரிய ஆய்வாளராக காட்டிக்கிறதுக்காக அவர் எடுத்துக்க எடுக்காத தலைப்பில் கொண்டு போய் ஒரு இன ஆய்வு பண்ணுறார். அவர் அவர் ஆய்வு பண்ணது மொழி ஆய்வு. அவர் வந்து the comparative grammar of Dravidian or South Indian லாங்குவேஜஸ்ன்னு போடுறாரு. திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் ஒப்பிலக்கணம் இதுதானே அவர் போட்டது. அதை எழுதிட்டு போக வேண்டியதானே. இனத்தை பற்றி உனக்கு என்ன வேலை தெரிஞ்சால் செய்யணும். கால்டுவெல் கயிறு திரிச்சு தன்னை பெருமைப்படுத்திக்கிறதுக்காக பண்ண தப்பான வேலை அது. அதில் தான் அவர் வந்து திராவிடன்னு ஒரு இனம் இருந்திருக்கணும், அது Manusmriti யில் இருக்குது. என்ன மனு தமிழா தமிழுக்கு சான்றாது ஆரிய இலக்கியத்தில், அதுலேயும் வர்ணாசிரம தர்மத்தில் கொண்ட ஒரு இலக்கியத்தில் அதில் இருக்குதுன்னு சொல்லி அதை சொன்னார். அப்புறம் அது மாதிரி குமாரில பட்டர் தந்திரவார்த்திகா என்ற நூலில் எழுதி வச்சுருக்காரு ஆந்திர திராவிட பாஷான்னு. அதெல்லாம் பிராமணர்கள் தான் பயன்படுத்துவான், ஆரியன் பயன்படுத்துவான், நம்ம பயன்படுத்துறது இல்லை. ஒரு குறுக்குச்சால் ஓட்டி அதிக பிரசித்தனம் பண்ணது கால்டுவெல்லுடைய தப்பான வேலை அது. அதை எடுத்துக்கிட்டார் இவர். ஏன்னா ஈவேராவுக்கு வந்து அவர் தாய்மொழி கன்னடம், அதனால் அவருக்காக சந்தேகம் வந்துருச்சு அவருக்கு. நம்மளை வந்து தமிழன்னு ஒதுக்கி இல்லைன்னு ஒதுக்குவாங்களோன்னு. அப்படிலாம் தமிழர்கள் ஒதுக்க மாட்டாங்க. யார் தமிழுக்கு தமிழனுக்கு பாடுபட்டாலும் அவங்கள தலைவராக ஏற்றுக்கிட்டு போற்றுவாங்க. நம்ம தமிழ் இன பண்பு அது. அது அது சரிதான், அது அது மாற்று இல்லை. அதெல்லாம் ஏமாந்துட்டோமா அப்படி இருக்குது, ஏமாந்துட்டோன்னு இருக்குது. இப்போ இவர் வந்து முப்பத்தெட்டு முப்பத்தேழு முப்பத்தெட்டுல எல்லாம் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு முழக்கமிட்டாலும் முப்பத்தொம்போதில் வந்து அந்த நீதி கட்சி இவர் கைக்கு வந்த உடனே திராவிட நாடு திராவிடருக்கேன்னு முழக்கத்தை மாற்றுறாரு. அதுக்கப்புறம் திராவிடன்லாம் சொல்லணும், நீங்கள் தமிழெல்லாம் சொல்லக்கூடாது, தமிழ்னு சொன்னால் பாப்பான் அதில் சேர்ந்து வந்துடுவான், என் தாய்மொழியும் தமிழ்னு என்றெல்லாம் இவர் ஒரு புது இலக்கணம் வகுத்து இவராக ஒரு கப்சா அடித்து விட்டார். இதை நாங்கள் மறுத்தோம். தமிழ் தேசிய பேரியக்கம் வந்து தொடர்ந்து மறுத்துக்கிட்டு வரோம். திராவிடன்னு ஒரு இனமும் கிடையாது, நம்ம எங்களுக்கு அந்த பேர் கிடையாது தமிழர்களுக்கு. அது அது மட்டும் இல்லை, அப்படி ஒரு இனம்லாம் இருந்ததுக்கான சான்றும் கிடையாது, ஒரு பாலும் கிடையாது, அந்த பேரில் ஒரு மொழியும் கிடையாது, திராவிடம் என்ற பேரில் ஒரு மொழியும் கிடையாதுன்னு தொடர்ந்து மறுக்கிறோம். இது பிராமணர்களுடைய கற்பனை, எல்லாம் அவங்க வச்ச திரிப்பு பேர். அது அவர்களுக்கு தான் இன்றும் வேறாக இருக்கிறது. அதுக்கு நாங்கள் உதாரணமாக ராகுல் திராவிட் என்ற மட்டைப்பந்து வீரர், அவரை கேட்குறாங்க. அவர் பெங்களூர்லேயே எங்கேயோ இருக்கார். அவரை கேட்குறதுக்கு அவர் பதினஞ்சு வருஷம் முன்னாடி சொல்கிறார். அவர் அவர் வந்து நாங்கள் வந்து கும்பகோணம் பகுதியிலேருந்து வந்த பிராமணர்கள்னு சொல்கிறாங்க என் குடும்பத்தை. அதனால் எங்களுக்கு வந்து திராவிட என்பது குடும்ப பேர், அதனால் என் பேர் ராகுல், திராவிட என்பது குடும்ப பேருன்னார். மயிலாப்பூரில் வந்து மணி திராவிடன்னு ஒரு பேராசிரியர் இருக்கார். ஐயா பணியிலேருந்து ஓய்வு பெற்றார் அவர். அவர் நம்ம தோழர்களே போய் நேர்காணல் நடத்தினாங்க. மய நம்ம தோழர்களே போய் நேர்காணல் நடத்தினாங்க. அருட்செல்வன், நலங்கிள்ளி இவங்கெல்லாம் போய் பேர் நடத்தும்போது எங்களுக்கு வந்து எங்கள் குடும்பத்திலே எங்கள் பேருக்கு, அவர் பிராமணர், பேருக்கு பின்னாடி திராவிட போட்டுக்கிறது குடும்ப பேர் அது அப்படின்னாரு. இப்போ இதுகளெல்லாம் பல தடவை சொன்னோம். அது மனு சொல்கிறது வந்து இந்த கால்டுவெல் கையெழுத்திருப்பில் மனு சொன்னது வந்து தமிழன்னு சொல்லலை, அவர் சீரழிஞ்சு போன சில இனங்கள்னு சொல்கிறார் அந்த ஆள் மனு. அதில் திராவிடன்னு ஒன்று சொல்கிறாரு. இப்போ இவங்க திராவிட மனு தர்மம் எழுதும்போது தமிழன் என்ன சீரழிஞ்சு போனான்? கரிகால் சோழ இமயமலையில் கொடியேற்றிக்கிட்டு இருக்கா, சோழ கொடி புலிக்கொடியை. நம்ம என்ன சீரழிஞ்சு போனோம்? நம்மகிட்ட பயந்து கிடந்த ப இந்த பயிலுவ ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன், ஆரியப்படையை விரட்டி விரட்டி அடித்த நெடுஞ்செழியன்னு பட்டம் வாங்கிட்டு ஒரு தமிழன் பாண்டியன் இருக்கிறான், அங்கே கரிகாலன் இருக்கான். என்ன நம்ம சீரழிஞ்சு போனோம்? அவன் எவனே சொல்லியிருக்கான். இந்த ஆள் வந்து ரா கால்டுவெல் எடுத்துக்கிட்டு சீரழிஞ்சு போன இனங்கள்னு சொல்லும்போது திராவிடன்னு ஒரு அவன் பத்து பதினஞ்சு இனத்தை சொல்கிறான், அதில் திராவிடன்னு வருதுன்னு சொன்ன ஆள் சொன்னான். அதை எடுத்துக்கிட்டு நம்ம கயிறு திரிச்சாங்க. அதை பிராமணர்களே எடுத்துக்கிட்டாங்க. எப்படின்னா அவனுக்குன்னு எடுத்துக்கலை, அது அவங்களுக்காக எடுத்துக்கிட்டு சொன்னது. அது ஒரு பக்கம், அவர்களுக்கு தங்களுக்கு வச்சுக்கிட்டது. அதுக்கப்புறம் அதை கொண்டாந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே வச்சுக்கிறது. அது திராவிட நாடுங்கிற மாதிரி, திராவிடஸ்தான் மாதிரி, அல்லது இவங்க திராவிட பூமிங்கிற மாதிரி பிற்காலத்தில் பிராமணர்கள் அதை பயன்படுத்தினாங்க. ஏன்னா அவன் ஆதிக்கத்துக்கு, ஆரிய ஆதிக்கத்தை பண்ணுறதுக்கு அதை எடுத்துக்கிட்டார். ஏன்னா இவர் கன்னடம் சொந்த தாய்மொழி, தெலுங்கோட நேசமாக இருப்பார் ஈவேரா. தமிழ் பிடிக்காத அந்த ஆளுக்கு. அதனால் அவர் என்ன பண்ணுவார்னாக்கா தமிழ் க காட்டுமிராண்டி பாஷைம்பார் தமிழை. தமிழெல்லாம் படிக்காதீங்க, இங்கிலீஷே படிங்கம்பார். அது அவருக்கு லட்டு மாதிரி கிடச்சி போச்சு, ஆரியர்கள் உருவாக்கி தந்த இந்த திராவிடங்கிறது. திரும்ப திரும்ப அடிபடுறாங்க அந்த ஆளுவ. இப்போல்லாம் அவர் வந்து இதனாலேயே அழிஞ்சு போக போகுது திராவிட இயக்கம். மற்ற தப்புகள்லாம் இருக்குது. தமிழ் இன மறைப்பு, தமிழ் இன மறுப்பு, தமிழ் மொழி சிதைப்பு, மறுப்பு இருக்குல்ல, இதிலே திகாவும் திமுகவும் இதில் தான் தனிமைப்பட்டு போக போகுது. எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு இருக்குல்ல, இதில் தான் நீ பாப்பா அடி வாங்க போகிற. அது வந்து இன்னும் பல வடிவங்களில் அரசியலில் தமிழர் அல்லாதவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறது திமுகவில், பதவி முக்கிய பதவி கொடுக்கறது, முக்கிய மந்திரி கொடுக்கறது, அவர்களை வைத்துக்கொண்டே கட்சி நடத்துறது, இப்படியெல்லாம் பண்ணி இங்கே வந்து ஒரு பிளவு உண்டாகுது.
இப்போ நீங்கள் பிற மொழிக்காரவங்க ஒரு ஒரு தாயகத்தில் ஒரு மொழி தாயகத்தில் இருக்கிறது வழக்கம் தான் அது. அப்படியே நாடு உலகம் பூரா இருக்குது. அப்போ நம்ம மொ மக்கள் வந்து பல இடங்கள்ல அங்கே தான் ஆந்திராவில் இருக்கான், கர்நாடகத்தில் இருக்கான், இப்படி பிற்காலத்தில் போய் பம்பாய் மகாராஷ்டிரா இருக்கான். அதனால் நாங்கள் தான் ஆளுவோம்னு சொல்கிறாங்க. எங்களையும் மந்திரியாக சேர்த்துக்கணுன்னா மக்கள் சே தேர்ந்து தான் மந்திரியாக போவோம். இங்கே கூட திட்டமிட்டு திராவிட கோட்பாட்டை திணிச்சு தமிழன் அல்லாதவனே எல்லாருமே முதல் மந்திரியாக வரணும், எல்லா இதுலேயும் இருக்கணுங்கிற மாதிரி சூழ்ச்சி பண்ணி செஞ்சிட்ருக்கீங்க. அது வந்து சங்கர மடம் வந்து எந்த பிராமணியம் உங்களுக்கு உதவியாக இருக்கோ அந்த பிராமணியமே உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு எதிரான ஒரு இதை நல்ல வேலையாக கொண்டாந்து ஒரு கணேஷ் திராவிட என்ற நபரை கொண்டு வந்து இங்கே போட்டு இது பிராமணர்களுக்கு மட்டும் உரிய பேர் தான் திராவிடன், தமிழனுக்கு இல்லை என்பதை நிரூபித்ததுக்கு சங்கர மடத்துக்கு நம்ம வந்து ஒரு ஒரு எதிர்வகையில் நன்றி தெரிவிச்சுக்கலாம். இப்பொழுதாவது தமிழன் தமிழச்சி புரிஞ்சுக்கோங்க, நம்ம இனத்தை சேர்ந்த தமிழன் தமிழச்சி புரிஞ்சுக்கோங்க. திராவிடம் என்பது நம்ம இனப்பேர் கிடையாது, நம்மளை இழிவுபடுத்துகிற பேர் அது. அது ஆரிய இதுக்கு உள்ளது, அதோடு நிறுத்திக்கிட்டு போங்கிறது தான் இப்படி. இல்லை, அவங்க கச்சத்தீவு என்பது அவங்க பங்காளி நாடு யார்? சிங்களன். இந் இப்போ இவங்களுக்கு பகை, பாகிஸ்தான்ங்கிறது இந்தியாவுக்கு பகை நாடு. இலங்கை என்பது சிங்கள நாடு என்பது ஆரியர்களுக்கும் டெல்லியை ஆள்பவர்களுக்கும் பங்காளி நாடு. அது காங்கிரஸாக இருந்தாலும் சரி பாஜக இருந்தாலும் அவங்க பங்காளி நாடு. தமிழ்நாடு தமிழ் மாநிலம் என்பது பகையாளி பகுதி இது. ஆனால் இந்தியாவில் இருக்கிறதுனால அவனை நண்பன் போல் அரவணைச்சு கழுத்து நெரிச்சு கொல்றது தான் தமிழன் அவங்களுடைய வேலை. டெல்லியில் இருக்க வேண்டிய திட்டம் அதுதான். அதனால் இதில் வந்து கேட்டோம்னா இதை அவர் நேராக பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து பாகுபாடாக பார்ப்பாங்க. சிங்களனுக்கு வந்து பங்காளி உறவோடு எடுத்து கொடுப்பாங்க. நம்ம தம் பகைநாளி பகையாளி தாயத்தானே கொடுக்குறாங்க, தமிழன் தாயத்தை தானே மகிழ்ச்சியாக கொடுப்பாங்க. இதை தமிழன் தமிழச்சி தான் புரிஞ்சுக்கணும். அது இது வந்து அங்கே இதை மீ சிம்லா ரத்து பண்ணுறாங்க, கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுவாங்கன்னா அவனுக்கு பாகிஸ்தான் பகை, இவனுக்கு இலங்கை பங்காளி நாடு என்பதை புரிந்து கொண்டு இந்திய அரசை நம்ம அனுப்பு அணுகுவது, காங்கிரஸை பாஜகவை தமிழர் தமிழச்சி தமிழன் தமிழச்சி அணுகிறது எப்படி இருக்கணும் என்பதுக்கு இது ஒரு பாடம் என்று நான் சொல்லிக் கொடுக்கிறேன். நான் வந்து இதுக்கு இது வந்த உடனே ஒரு அறிக்கையை கொடுத்துட்டேன். எங்கள் முகநூல் எல்லாம் போட்டோம். அதாவது சிந்து நதி ஒப்பந்தத்தை பாகிஸ்தானுக்கு இதுக்கு வந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணக்கூடாது. ஏனென்றால் ஒரு ஆறு என்பது இயற்கையாக ஓடிக்கிட்டு இருக்குது, பல மா மொழி இன நாடுகளை கடந்து போகுது. அதுக்கான விஷயம் யாருக்கு உரிமைன்னெல்லாம் வழக்குகள் நடந்து இப்போ ஹெல்சிங்கி, ஃபின்லாந்து தலைநகரம் ஹெல்சிங்கிலலாம் உடன்பாடு ஏற்பட்டிருக்கு. அது வந்து இயற்கையாக எங்கெங்கே வ வழக்கமாக ஓடிச்சோ அதுக்கு இடையில் புதுசாக ஏற்பட்ட நாடுகள் அதை தடுக்கக்கூடாது. அவன் பாசன உரிமை, ரைப்பேரியன் ரைட், அது பயன்பாட்டு உரிமை என்பது வழக்கமாக எப்படியோ அதுதான் இருக்கணும். எங்கெங்கே ஓடிச்சோ அதை தடுக்கக்கூடாதுங்கன்னு ஒரு ஒப்பந்தம்லாம் இருக்குது, ஒரு தீர்ப்புகள்லாம் இருக்குது. அதுபோல் அதை செய்யணும். அதுக்கு அடிப்படை காரணம் என்னென்னா, நான் சொல்கிறது வந்து இப்போ மழை பெய்யுது வருது. அது மழை என்பது ஒரு நாட்டு மேகத்தில் வர்றதில்லை, கடலில் எத்தனையோ பகுதிகளில் இங்கேருந்து உருவாகி மேலே போய் அதை எந்த நாட்டிலேருந்தோ ஒடியார காற்று அடிச்சிட்டு வந்து இங்கே கொடுக்குது, இன்னும் மேலே கொடுத்துட்டு போகுது. அந்த மாதிரி அது பல நாட்டுக்குரியது. அது மழை பெய்கிறதுங்க என்பது ஒரு நாட்டுக்குரிய சிவ நிலை மட்டும் அல்ல அது. இன்னொன்று வந்து பூமி என்பது நம்ம உருவாக்குறது இல்லை, இருக்கிறதுல நம்ம இடையில வந்து புகுந்துக்கிட்டவங்க மனுஷன், நம்ம உருவான ஒரு ஜீவராசி, அவ்வளோதான். அது இயற்கையினுடைய ஏற்றத்தாழ்வுக்கு ஏற்ப அது ஆறு ஓடுது. அது பயன்பாடு அப்படியே மக்கள் அந்தந்த பகுதியில் உள்ளவங்க பயன்படுத்தியிருப்பாங்க. அதில் பாதகம் வரக்கூடாது என்பது தான் ரைப்பேரியன் ரைட்டு, மரபு உரிமைன்னு சொல்கிறது. அதுதான் அந்த மரபு உரிமையை வந்து நம்ம த மறுக்கக்கூடாது. இப்போ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்தியாவும் பாகிஸ்தானும் பிரிஞ்ச பிறகு, வெள்ளைக்காரனில் ஆட்சியிலேருந்து பிரிஞ்ச பிறகு சிக்கல் வந்து இந்த சந்து சிந்து சமவெளியில் அறுபதாம் ஆண்டு உலக வங்கி தலைவர், வேர்ல்டு பேங்குடைய தலைவர் அமெரிக்காக்காரர் தலையிட்டு கராச்சியில் அங்கே ஆட்சியாளர் அயூப் கான், இங்கே ஆட்சியாளர் வந்து பண்டித நேரு, ரெண்டு பேரையும் வச்சு பேசி ஒரு சமரச உடன்படிக்கை உண்டாயிருக்கு. அப்போ இவன் இந்தியாவினுடைய இமயமலை பகுதியில் உற்பத்தியாகி ஆறு ஆறு ஆறுகள் ஓடுகின்றன. அதில் சிந்து, சீலம், ஜனாப், செனாப் மூன்றும் பாகிஸ்தானுக்குரியது. அது வந்து தொடக்கூடாது, நம்ம இந்தியா தொடக்கூடாது. ரவி, பியாஸ், சட்லஜ் மூணு இந்தியாவுக்குரியது. இப்படி பயன்படுத்திக்கங்க, அது அவங்களுக்குரிய, அந்த தண்ணி நீங்கள் தொடாதீங்க, இந்த தண்ணியை அவங்க தொட மாட்டாங்க என்று அப்படி அறுபதில் ஏற்பட்ட ஒப்பந்தம். அதை வந்து இன்றைக்கி த மீறுறது வந்து தப்பு அது. ஏனென்றால் அது வந்து இப்போ பாகிஸ்தானில் உள்ள அனைத்து மனிதர்களும் சரி, அல்லது இன்னும் வருங்காலத்துலேயும் சரி, எப்போதுமே நமக்கு பகைவர்களா சொல்லுங்கள்? அது மாதிரி சொல்ல முடியாதுல்ல. உலக நீதி சட்டம் இருக்கிறது ஒரு பக்கம், மனித நேயத்தில் பார்த்தீங்கன்னாலும் நிரந்தரமாக இனிமேல் அவனுக்கு பகைவனா அப்படி அது கிடையாது. அவன் எவனோ தப்பு பண்ணுறான், பதி பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள் தப்பு பண்ணுறான், அதுக்கு சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற குடிநீர் உள்பட அது தடுக்கக்கூடாது என்பது தான் நாம் ஒன்று அறிக்கை கொடுத்துருந்தோம். இன்றைக்கி பலரும் பேசுகிறாங்க அது அந்த மாதிரி கொடுக்க தடுக்கக்கூடாது என்று. அதுபோல் வந்து இது இது நாடகம். இது modi மிகையாக நாடகம் நடக்கக்கூடாது. அந்த இடத்த போய் பார்க்க கூட இல்லை modi, இருந்துக்கிட்டு இங்கே இருந்தால் நாடகம் என்னங்கிற ஒரு அப்போ இதை பயன்படுத்தி முஸ்லீம் எதிர்ப்பை தீவிரப்படுத்துறதுன்னு போயிடக்கூடாது. பாகிஸ்தானோட நான் என்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கேன், தேவைப்பட்டால் பாகிஸ்தான் மீது போர் தொடு.
அவன் தொடர்ந்து நம்மளை வாலாட்டிக்கிட்டு இருந்தான்னா போர் தொடுக்க வேண்டிய அவசியம் வரலாம், அது வேறு விஷயம். தொடர்ந்து போ அப்படி வாலாட்டினாக்கா போர் தொடுக்கணும்னா போர் தொடு, ஆனால் தண்ணியாக போகணும்னு நிறுத்தக்கூடாது. ஒரு சர்வதேச நீதி என்பது இருக்குது, மனித நேயம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு மாறாக நடக்கக்கூடாது. எடுத்துக்காட்டாக இப்போ பாகிஸ்தான் பிரிஞ்ச பிறகு நமக்கு வந்து மூணு தடவை போர் நடந்திருக்குங்கிறாங்க. அந்த அது வந்து நான் ஏதோ ஐம்பத்தி ஏழு ஏதோ ஒன்று சொல்கிறாங்க ஒன்று சொல்கிறாங்க நாற்பத்தேழு ஐம்பத்தேழு ஒன்று. அப்புறம் வந்து வாஜ்பாய் காலத்துலேயே நடந்துச்சே, தொண்ணூத்தொம்போதில் வாஜ்பாய் இருக்கும்போது வந்து கா கா கார்கில், அது கார்கில் போர் நடந்தது, கடுமையான போர் நடந்தது. போர் நடந்து இந்தியா வெற்றி பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த போர் அப்போ கூட சிந்து நதியை தடுத்தது கிடையாது, அங்கே போன தண்ணி தடுத்தது கிடையாது. மூணு யுத்தம் பங்களாதேஷ் காலத்தில் எழுபத்தொன்னில் ஒரு யுத்தம் நடந்துச்சு. இந்த விமானம் அங்கே போகக்கூடாது, அந்த விமானம் அங்கே போகக்கூடாது தடுத்தாங்க வான்வெளியில் கூட. ஆனாலும் தண்ணீரை தடுக்கலை. இப்போ அது செய்யக்கூடாது என்ற பல பேரும் பல கருத்து சொல்கிறாங்க. நானும் இதை ஏற்கனவே ஒரு அறிக்கையாக கொடுத்துருக்குறேன். அதோட இப்போ ச இந்தியாவில் வந்து பாகிஸ்தான் நோயாளிகள் சிகிச்சை பெற்றுட்டு இருக்கவங்களையும் உடனே கிளம்புங்கிறாங்க. பாகிஸ்தானில் சிகிச்சை பெற்றால் இந்திய நோயாளிகள் அப்படி கிளம்ப சொல்லக்கூடாது, இங்கேயும் அப்படி செய்யக்கூடாது. அதாவது போருக்குன்னு ஒரு சில அறங்கள் நம்ம தமிழர்களுக்கு இருக்குது. போர் அறம்னு இருக்குது, யார் யாரை தொடக்கூடாது, எங்கெங்கே போர் தொடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. மன்னர்கள் காலத்தில் இருக்குங்க. மன்னர்கள் காலத்திலே எதை எதை போய் டச் பண்ணக்கூடாது, போர் நடத்தக்கூடாதுன்னு இருக்குது. என்ன நேரத்தில் இரவில் பண்ணக்கூடாது எல்லாம் இருக்குது. இப்போ ஜனநாயக காலத்தில் எல்லாம் தீவிரமாக மாறி போச்சு. எனவே இந்தியா வந்து இந்த ரெண்டுலேயும் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றணும். சிந்து சம தண்ணீரை த தடுக்கிறதையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறும் பாகிஸ்தானி உடனே வெளியேறணுங்கிறதும் கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து. மனித உரிமை போராளிகளுடைய கருத்தும் அதுவாக தான் இருக்கிறது.